அனைவருக்கும் வணக்கம். சிந்து முதல் பொருணை வரை என்ற இந்த கருத்தரங்கத்திற்கு காலையில் மூன்று சிறப்புரைகளை கேட்டு ஒரு புதிய வரலாற்று உலகத்துக்குள் நாம் இன்று நுழைந்திருக்கின்றோம். பொதுவாக நிறைய விழாக்கள் நடக்கும், கருத்தரங்கங்கள் நடக்கும். இந்த கருத்தரங்கம் பல வகையிலும் சிறப்பும் பயனும் உடையது. வரலாற்று சிறப்பு என்று சொல்வார்களே, அந்த அது போல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கருத்தரங்கம் என்றுதான் நான் கருதுகின்றேன். இங்கே ஒரு இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் குறுஞ்செய்திகளைப் போல உங்களுக்கு சொல்லுகின்றேன். பொதுவாக இந்த சிந்துவெளி நாகரிகம் என்றால் இது நம்முடைய திராவிட நாகரிகம், இது போல ஒரு வரலாற்று பெருமை உடையது என்பதை விட உலக அளவில் முதல் பண்டைய நாகரிகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதிக்கரையில் உள்ள மெசபடோமியன் நாகரிகம், நைல் நதிக்கரையில் உள்ள எகிப்து நாகரிகம், மத்திய அமெரிக்காவில் உள்ள மெக்சிகோ அமெரிக்கா பகுதியில் உள்ள அந்த இன்கா நாகரிகம், தென் அமெரிக்க பகுதியில் உள்ள மாயன் நாகரிகம், மஞ்சள் ஆற்றங்கரையில் அமைந்த சீன நாகரிகம் என்று பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை அறியப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு இணையாக ஒன்றை அதற்கு முன்பாகவே பதிவுகள் செய்யப்பட்டிருந்தாலும் சரியாக காலையில் அமர்நாத் அவர்கள் சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவர் அந்த பத்திரிகை கொடுக்கும் பொழுதே அவர் சொல்லுவது, நான் இதை கண்டறிந்து விட்டேன் என்று சொல்லவில்லை ஜான் மார்ஷல். நாம் இப்பொழுது அந்த காலத்தில் மிக புகழ் பெற்றவராக இருந்த இரண்டு மிகப்பெரிய தொல்லியலாளர்களை குறிப்பிடுகிறார். ஏரல் ஸ்டெயின், ஸ்னெய்லர் ரெண்டு இரண்டு பேரை குறிப்பிட்டு ஒரு பாமீர், அதாவது மத்திய ஆசிய பகுதியில் இருந்த தொல்லியல் களங்களை ஆராய்ச்சி செய்த அவரையும் ட்ராய் நகரம் என்று சொல்வார்கள், அந்த கிரேக்க பண்பாடு, அந்த நகரத்தை கண்டறிந்தது சொல்லி, அது போல நம்முடைய சிந்து சமவெளியிலும் பிளைன்ஸ் ஆஃப் இண்டஸ் அப்படின்னு தான் சொல்றார். அந்த இடத்துலையும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தொல்லியல் தளத்துக்கான தளம் நமக்கு திறந்திருக்கிறது, அதன் நுழைவாயிலில் நிற்கின்றோம் என்று சொன்னார். சொல்லி நூறு ஆண்டுகள் ஆகிறது. அந்த நூறு ஆண்டுகளுக்குள் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்க எடுக்கப்பட்டிருக்கின்றன. அரசு சார்பிலும் தனியார், இது போக தனி ஆர்வலர்களும் கூட இந்த தொல்லியல் சார்ந்து பல பணிகளை செய்து வருகிறார்கள். அதில் மிகப்பெரிய பணியாக அமைந்தது இந்த நூறாண்டுகளில் கீழடி தான். இந்த கீழடி உண்மையான வரலாற்றை மீள் மீள் உருவாக்கம் என்பார்கள், அது போல ஒரு மீட்டெடுத்து கொடுக்கின்ற முயற்சியை செய்திருக்கின்றது. இதுபோல நதிக்கரை நாகரிகம் இந்தியாவெங்கும் இருந்தாலும் தமிழர்களுடைய நாகரிகம் மிக பழமையானது என்பதை அறிவுறுத்தும் வகையில் பல்வேறு விதமான ஆதாரங்கள் கிடைக்கின்றன. இதை ஒரு வரலாற்று துறையோ அல்லது வேறு துறையோ நடத்தலாம் என்றாலும் தமிழ் துறைக்கு அதில் ஒரு மிகப்பெரிய தகுதியும் பெருமையும் இருப்பதாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் தமிழ் தமிழுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது.
தமிழர்களுடைய வரலாறு என்று எடுத்து பார்த்தால் தொல்லியல் ஆதாரங்கள் தான் முதன்மையான ஆதாரங்களாக இருக்கின்றன. அதில் கிராஃபிட்டி என்கிற அந்த குறியெழு குறியீட்டு அந்த எழுத்துக்கு பிறகு தமிழில் தொடங்கி இன்று வரை பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு ஒரு மொழி பல்வேறு வகையிலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. அதற்கான ஆதாரங்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக ஆர்கியாலஜி என்கிற தொல்லியல் ஆதாரங்கள் இருந்தாலும் அதை கொண்டு மட்டுமே வரலாற்றை நாம் கட்டமைத்து விட முடியாது என்பதனால் பல்வேறு ஆதாரங்கள், இலக்கியம், நாணயவியல் உள்ளிட்ட இதில் மிகப்பெரிய பங்கு வகிப்பது அறிவியல் சோதனைகள். இந்த அறிவியல் சோதனைகள் பற்றியும் காலையில் அவர் டிஎன்ஏ என்பதை பற்றியெல்லாம் சொன்னார். இது பற்றியும் இதில் ஆர்வமுள்ள மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம் என்று நினைக்கின்றேன். அதுபோலவே இந்த அமர்வுக்கு வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் பல்வேறு வகை வகையில் தகுதியும் பெருமையும் படைத்தவர்கள். நம்முடைய பகுதி சார்ந்து நடந்துள்ள தொல்லியல் ஆய்வுகள் பற்றி, அந்த களங்களில் செய்த பணிகளை பற்றி இங்கே உங்களுக்கு விளக்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் சிந்து முதல் பொருணை வரை என்பதில் இந்த நொய்யல் நதிக்கரையும் அடக்கம். இந்த நொய்யல் நதிக்கரைக்கு இந்த நாம் நிற்கின்ற இந்த இடத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. என்னவென்றால் சிந்துவெளி நாகரிகத்துக்கும் இதற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அது திராவிட பண்பாடு என்பது அடுத்தது. முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் அந்த அறிக்கை வெளிவந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் வந்த ஃபாதர் ஹீராஸ், ஹென்றி ஹென்றி ஹீராஸ் ஹீராஸ் பாதிரியார், அந்த ஹீராஸ் பாதிரியார் நம்முடைய இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். அழைத்து வந்து சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி சொல்லுமாறு கேட்ட பொழுது அவர் சொன்னார். அவர் பிற்காலத்தில் திராவிட பாதிரியார் என்று கூட அழைக்கப்பட்டார். அவர் எடுத்துக்கொண்டது வந்து எழுத்துக்கள் தான். இந்த எழுத்து குறியீடுகள் திராவிட எழுத்துக்களைப் போலவே தான் இருக்கிறது. எனவே தான் இது நான் ஆரியன், அதை தாண்டி அவர் ப்ரீ ஆரியன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு. ஆகவே சிந்துவெளி நாகரிகம் பற்றி நமக்கு ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த கள ஆய்வு செய்த ஃபாதர் ஹீராஸ் போன்றவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதை போலவே இந்த நொய்யல் நதிக்கரையில் நம்முடைய அகழாய்வுகள் செய்து பார்த்தால் மேற்கே முட்டம் தொடங்கி மோளப்பாளையம், பேரூர், வெள்ளலூர், அதை தாண்டி கிழக்கே செல்லும் பொழுது மிகப்பெரிய தொழில் ஆய்வுகள் நடந்த கொடுமணல் என்று பல்வேறு ஆய்வுகள் இங்கே நடைபெற்றிருக்கின்றன. இந்த ஆய்வுகள் எல்லாம் ஒரு காலத்தில் இதற்கான தெளிவான வரையறைகளோ அல்லது நடைமுறைகளோ நம்மை போன்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. கீழடி இவற்றையெல்லாம் ஒரு வழிகாட்டும் ஒளி விளக்காக இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். எனக்கும் கூட தனிப்பட்ட முறையில் பல்வேறு ஐயப்பாடுகள் இருந்தன. அதாவது ஏன் நாம் இரண்டு குழிகளோ அல்லது ஐந்து குழிகளோ தோண்டுகிறோம், ஏன் இந்த அனுமதி மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகிறது அல்லது மாநில அரசை ஏன் செய்ய முடியவில்லை, ஏன் இதற்கான அறிவியல் பூர்வமான சோதனைகளை நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்றெல்லாம் இருந்தது. இதை அமர்நாத் போன்ற தொல்லியலாளர்கள் நமக்கு எடுத்து கூறும் பொழுது மிகப்பெரிய அளவில் அது ஒரு புதிய வெளிச்சத்தை நமக்கு காட்டுகின்றன. அந்த வகையில் இங்கே ஏராளமான பேர்கள் கொடுமணல் சென்றிருப்பீர்கள், உடுமலைப்பேட்டை பகுதியில் கொங்கல் நகரத்தில் போயிருப்பீர்கள், நாதைகவுண்டன் புத்தூர், சூலூர் போன்ற இடங்களில் பல்வேறு நொய்யல் கரை எங்கும் நாம் பல்வேறு விதமான அகழாய்வுகளை, பொருட்களை கண்டிருப்போம், செய்திருப்போம். ஆனால் இவற்றையெல்லாம் முறைப்படுத்தி பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்யும் பொழுதுதான் அவற்றை அறிவியல் பூர்வமான சோதனைக்கு உட்படுத்த முடியும். அவ்வாறு அறிவியல் பூர்வமான சோதனைகள் அமையும் பொழுதுதான் இது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய வரலாறு மீண்டும் கட்டமைக்கப்படும், உறுதியாக கட்டமைக்கப்படும். அதில் எவ்விதமான மாற்றமும் யாரும் செய்ய இயலாது. அந்த வகையில் சிந்து முதல் பொருணை வரை என்பதில் உள்ள நொய்யல் நதிக்கரையில் இந்த கருத்தரங்கத்தை தொடங்கி வைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கருத்தரங்கில் உரை நிகழ்த்துபவர்களாக நேரம் கருதி அவருடைய பெயர்களெல்லாம் வரிசையாக குறிப்பிட்டு பேச விரும்பவில்லை. ஒவ்வொரு தலைப்புகளிலும் ஒவ்வொருவர் ஒரு பத்து நிமிடங்கள் பேசலாம். அவருடைய தயாரிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒரு ஐந்து நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் மணி மூன்று ஆகிறது. பொதுவாக ஒவ்வொருவருமே ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பேசக்கூடிய அளவு ஆற்றலும் தகுதியும் படைத்தவர்கள் தான். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு நாள் கருத்தரங்கமாக நாம் காலை நேரத்திலே ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான சிக்கல்கள் நடைமுறையில் வந்துவிடுகிறது. எனவே முதலாவதாக முனைவர் க. முத்துலட்சுமி அவர்கள், பேராசிரியர் மற்றும் தலைவர், தமிழ்த்துறை மற்றும் ஆய்வு மையம், அரசினர் கல்லூரி, சித்தூர், பாலக்காடு.